السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 79. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 79ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளில் மென்மேலும் அல்லாஹு தஆலா பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது ஸாலிஹினுடைய 79ஆம் நாள் பாடத்துல நாம் இரண்டு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸில் முதலாவது ஹதீஸானது மலர்ந்த முகத்தோடு நீங்கள் சந்தியுங்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தரக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்கள் நன்மையான எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் மதிப்பு குறைவாக நீங்கள் எண்ணி விடாதீர்கள், அதை நீங்கள் அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். இன்னும் நீங்கள் உங்களுடைய சகோதரர்களை பார்க்க செல்லும் பொழுது, நீங்கள் சந்திக்கும் பொழுது நீங்கள் மலர்ந்த முகத்தோடு நீங்கள் சந்தியுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வருவாங்க. அப்போ இதன் காரணமாக தான் மலர்ந்த முகத்தோடு நீங்கள் சந்தியுங்கள் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை நாம் அமைத்திருக்கின்றோம். இரண்டாவது ஹதீஸாக நபி கற்றுத்தந்த எளிய வழி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்ப இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மக்களிலிருந்து ஒவ்வொரு சுலாமாவின் அளவு, சுலாமானா அந்த எலும்பினுடைய இணைப்பு பகுதி. அப்ப எலும்பு எங்கெல்லாம் இணையுமோ, எத்தனை இணைப்புகள் இருக்குமோ அந்த இணைப்புக்கு தான் சுலாமான்னு சொல்லுவோம். அந்த இணைப்பு எந்த அளவிற்கு இருக்குதோ, இன்னும் சூரியன் உதயமாகக்கூடிய நாள் எந்த அளவிற்கு இருக்குதோ, அந்த ஒவ்வொரு நாளுக்கு அடிப்படையிலும் ஒவ்வொரு எலும்பின் அடிப்படையிலும் ஒவ்வொரு மனிதனின் மீதும் சதக்கா என்பது, தர்மம் என்பது கடமை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அதற்கான வழிகளையும் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அந்த வழிகள் என்னன்னு சொல்றாங்க பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முதலாவது விஷயம், ரெண்டு மனிதனுக்கு இடையில நீ அதிலாக நடந்து கொள்ளுதல், நீதமாக நடந்து கொள்ளுதலும் தர்மத்தை சார்ந்ததாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு நீ வாகனத்தின் மூலமாக நீ உதவி செய்வதும் சதக்காவில் கட்டுப்பட்டதாக இருக்கும். இன்னும் அந்த மனிதனுக்கு வாகனத்துக்கு தேவையான அந்த பொருட்கள், அவனுடைய பொருட்களை அந்த வாகனத்தின் மீது ஏற்றுவது, அவனை அந்த வாகனத்தில் நீ அமர வைப்பது, இது எல்லாம் ஒரு சதக்காவாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் நல்ல வார்த்தைகளை பேசுவது சதக்காவாக தர்மத்தில் கட்டுப்பட்டதாக இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. இன்னும் தொழுகைக்கு நடந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு அடியும் அதுவும் நன்மையை சார்ந்ததாக இருக்கு. இன்னும் வழிகளை விட்டு ஏதாவது ஒரு கல்லை இடையூறு தரக்கூடிய விஷயத்தை நீ நீக்குவதும் அதுவும் சதக்காவை சார்ந்ததாக இருக்கு. இப்படி சின்ன சின்ன காரியங்களை நீ செய்யறது மூலமாக நீ அந்த தர்மத்தை அடையக்கூடியவனாக நீ இருக்கிறாய். இப்ப சதக்கா செய்த நன்மை அல்லாஹு தஆலா உனக்கு எழுதி வச்சிருவான். நீ செஞ்சது சாதாரணமான விஷயம்தான், ஆனா அது உனக்கு சதக்காவுடைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் என்ற இந்த எளிய வழியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத்தந்ததன் காரணமாக தான் இந்த ஹதீஸு நபி கற்றுத்தந்த எளிய வழி என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை நாம் அமைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மட்டும்தான் நாம் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 121வது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது 121வது ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. அல் ஹாமிசு, இன்னுமிரு இது ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த நன்மைகள் அதிகம் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஹதீஸின் அடிப்படையில இது ஐந்தாவது ஹதீஸாக இது இருக்கின்றது என்ற இந்த செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. யாரு? இதற்கு முன்னதாக சொல்லப்பட்ட அந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் தான் அறிவிக்கப்படுகிறது. இப்போ அவங்கள பார்த்து லமீர் போகுது. அவர்கள்தான் இங்கு இதில் இந்த ஹதீஸுக்கு கீழே வரக்கூடிய இந்த மூணு ஹதீஸையும் அறிவிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அப்போ இது மூணாவது ஹதீஸாக இருக்கு. இப்போ அந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கு. அவங்க சொன்னாங்க, காலலின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள், என்னிடத்துல சொன்னாங்க, லா தஹகீரன்ன மினல் மஅரூஃபி ஷைஅன், நன்மையான காரியத்தில் இருந்தும் எதையும் நீங்கள் மதிப்பு குறைவாக எண்ணி விடாதீர்கள். திட்டமாக எதையும் நீங்க மதிப்பு குறைவாக எண்ணிராதீங்க. வலவ் அன் தல்கா அகாக, உன்னுடைய சகோதரனை நீ சந்திப்பவனாக ஆகியிருந்தால், சந்திப்பதை நீ ஆகியிருந்தால், பிவஜ்ஹின் துவலியத்தின், ஒரு மலர்ந்த முகத்தோடு உன்னுடைய சகோதரனை நீ சந்திப்பதாக நீ ஆகியிருப்பதுதான் சரி என்பதை இதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன ஒரு விஷயத்தை, ஒரு செய்தியை இங்க நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ நீங்க எந்த ஒரு நல்ல காரியமா இருந்தாலும் சரி, நன்மையை பெற்று தரக்கூடிய காரியமாக இருந்தாலும் சரி, இந்த காரியத்தை நீங்க மதிப்பு குறைவா எண்ணிறாதீங்க. மதிப்பு குறைவானா அதை ஒரு ஏளனமாக எண்ணிறாதீங்க. அதை நீங்க சாதாரணமா எடுத்துக்கொள்ளாதீங்க. ஒரு சின்ன நன்மை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடத்துல பெரிய கூலியை வழங்கக்கூடியதாக இருக்கும். இப்போ அல்லாஹ் அந்த ஒரு சின்ன நன்மையின் மூலமாக உங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்களை தரக்கூடியவனாக இருக்கிறான். ஏன் உங்களுடைய வாழ்க்கையை கூட அந்த நன்மையின் மூலமாக திருப்பி போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ அப்படி இந்த உலகத்துல நன்மையால் வாழ்க்கையே திருப்பி போடப்பட்டவர்கள் எக்கச்சக்கமான நபர்கள் இருக்கிறாங்க. அப்போ அதனால எந்த ஒரு நன்மையும் நீங்கள் ஏளனமாக எண்ணிறாதீங்க என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. உன்னுடைய சகோதரரை நீங்கள் சந்திப்பதற்காக நீங்க போறீங்கன்னு சொன்னா அவரிடத்துல மலர்ந்த முகத்தோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சகோதரனா கூட பிறந்த சகோதரன் மட்டும்தானா? அப்படி கிடையாது. இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் எல்லோரும் சகோதரர்கள். அப்போ உங்களுடைய சகோதரர்களான அந்த முஃமின்களை பார்க்கும் பொழுது, பிற மனிதர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது, மக்களை சந்திக்கும் பொழுது, உங்கள் வீட்டாரை நீங்கள் சந்திக்கும் பொழுது, இப்படி எல்லோரோடும் நீங்கள் ஒரு மலர்ந்த முகத்தோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள்.
மலர்ந்த முகனா நல்ல சிரிச்சு நல்ல ஆனந்தமா இருக்கக்கூடிய ஒரு முகத்தினுடைய அந்த பாவனையை கொண்டு அவர்களை நீங்கள் சந்திங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அப்போ இதுவும் ஒரு நன்மையில் சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கு. யாரை பார்த்தாலும் ஒருத்தன் முறைச்சிக்கிட்டே இருக்கிறான், பார்க்கும் போதெல்லாம் அப்படி முறைச்சு பார்க்கறான். அப்போ அவர் மேல நமக்கு பாசம் வருமா? அவரை பார்த்தா நமக்கு அன்பு வருமா? வராது. ஏன்னா அவர் முறைத்து கொண்டே இருக்கிறாரு, என்ன கோபத்துல இருக்கான்னு தெரியலையே, எதுக்கு இப்படி முறைக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு நம்ம அவன்கிட்ட திட்டக்கூடியவனா இருப்போம். அப்போ ஒரு மனிதர் நம்மள்ட்ட சிரிச்சு பேசும் பொழுதுதான் அந்த மனிதனுடைய அந்த குணத்தை நாம் விளங்கக்கூடும். அந்த மனிதரை பற்றிய ஒரு சின்ன ஒரு நல்ல அபிப்பிராயம் என்பது வரக்கூடியதாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அப்படிதான் நடந்து கொண்டார்கள் தன்னுடைய வாழ்நாள். சிறியவர்களை பார்க்கும் பொழுதும் சரி, எப்பொழுது பார்த்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தில் ஒரு பொன் சிரிப்பு உண்டாகும் என்பதை சஹாபாக்கள் பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த செயலை பின்பற்றக்கூடியவர்களா இருந்தாங்க. இப்ப இதுவும் அல்லாஹ்விடத்துல நன்மையை வாரி வழங்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸின் மூலம் சொல்ல வராங்க. ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமைவதற்கான பதிவு செய்யப்படக்கூடியதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய சகோதரனை சந்திக்கும் பொழுது நீ முகமலர்ச்சியோடு நீ அவனை சந்தி அப்படின்னு சொன்னாங்க. அதன் காரணம், அதன் மூலமாக உனக்கு அல்லாஹ் நன்மையை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். இதுவும் ஒரு நன்மையினுடைய ஒரு சின்ன வழியை நமக்கு உருவாக்கி தருதா இல்லையா? இது ஒரு சுருக்கமான வழி இல்லையா நன்மை சேகரிப்பதற்கு? பிறரை பார்த்து சிரிச்சா என்ன ஆயிட போகுது? நம்ம பிறரை பார்த்து சிரிச்சு சிரிச்ச முகத்தோடு நம்ம பேசணும், பேசி பழகணும் என்பதை ஸல்லல்லாஹு உணர்த்தி காட்டுகிறார்கள். ஏன்னா அதன் மூலமாகவும் நீ நன்மையை பெறக்கூடியவனாக இருக்கிற என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்லியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த நன்மைகள் அதிகம் செய்தல், நன்மையான வழிகள் அதிகம் என்ற இந்த தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி மலர்ந்த முகத்தோடு நீங்கள் சந்தியுங்கள் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ 121வது ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. அடுத்தபடியாக இந்த 122வது ஹதீஸை பற்றி நாம் பார்ப்போம். அப்போ 122வது ஹதீஸ் அஸ்ஸாதிசு, ஆறாவது ஹதீஸாக இது இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, அன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அவங்க சொல்றாங்க, குல்லு சலாமா குல்லு சுலாமா மினன் நாசி அலைஹி, மக்களிலிருந்து அந்த ஒவ்வொரு சலாமா சுலாமா, ஒவ்வொரு சுலாமா. அப்ப சுலாமான்னு சொன்னா என்னது? அந்த எலும்புகள் இணையக்கூடிய அந்த இணைப்பு இருக்குதா இல்லையா, அந்த இணைப்புக்கு தான் சுலாமான்னு சொல்லுவாங்க. மஃப்சில்னு சொல்லுவாங்க அரபில. மஃப்சில்னா அந்த எலும்புகள் இணையக்கூடிய, ஒவ்வொரு எலும்போடு எலும்பு இணையுதா இல்லையா, சதையோடு இணையுதா இல்லையா, அந்த இடத்திற்கு தான் சுலாமான்னு சொல்லுவாங்க. அது எக்கச்சக்கமான இடங்கள் ஒரு மனிதனுடைய உடல்ல இருக்கு. அத சொல்றாங்க, மக்களிலிருந்து ஒவ்வொரு சுலாமாக்கும் அலைஹி அவரின் மீது சதகத்துன், சதக்கா என்பது அவரின் மீது கடமையாகும். இப்போ மனுஷனுடைய உள்ளுக்குள்ள எவ்வளவு சுலாமாக்கள் இருக்குதோ, அந்த இணைப்புகள் இருக்குதோ, அந்த அளவிற்கு சதக்கா செய்வது கடமை அவனுக்கு என்பதை ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இன்னும் சொல்றாங்க, குல்ல யோமின், ஒவ்வொரு நாளும் தத்துலு ஃபீஹி, அந்த நாளில் உதயமாகும், அஷம்சு சூரியன் என்பது உதயமாகும். அப்போ சூரியன் ஒவ்வொரு நாளையும் உதயமாகும் இல்லையா, அந்த உதயமாகக்கூடிய எல்லா நாட்களிலும் சதக்கா செய்வது, தர்மம் செய்வது என்பது கடமையாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப சொல்லிட்டு எப்படி அவ்வளவு தர்மம் செய்யறது? அவ்வளவு தர்மங்கள் செய்ய முடியுமா ஒரு மனுஷனால? அந்த அளவிற்கு தர்மம் செய்யணும்னா அவன் பரம்பரை பணக்காரனா இருக்கணும். அப்போ அந்த அளவிற்கு தர்மம் செய்ய சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா அதற்கான வழியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தொகுத்து தராங்க. அந்த வழியை பாருங்க. தஅதிலு, நீ நீதமாக நடக்குவது, பைனல் இஸ்னைனி, இரண்டு நபர்களுக்கு மத்தியில் நீ நீதமாக நடந்து கொள்வதும் சதகத்துன், தர்மமாக இருக்கின்றது, சதக்காவாக இருக்கு. அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை நடக்குது, அந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில நீ நீதமாக தீர்ப்பு வழங்கணும். இவன் உனக்கு பிடிச்சிருக்கு, ஒருத்தவன் உனக்கு பிடிக்காதுன்னு சொன்னா பிடித்தவனை, நமக்கு பிரியமான அந்த நபரை காப்பாத்திட்டு பிடிக்காத அவனை அப்படி பிடிச்சி தள்ளி விட்டுறக்கூடாது பிரச்சனையில. இரண்டு நபர்களுக்கும் மத்தியில நீதம் என்பது இருக்க வேண்டும். நீ நீதமாக நடந்து கொள்ளுதல் என்ற ஒரு செயலானது அது தர்மமாக இருக்கிறது. அந்த தர்மம் உனக்கு நன்மையை வாங்கி தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் சொல்றாங்க, வதுஈனு ரஜுல, ஒரு மனிதனுக்கு நீ உதவி செய்வது, ஃபீ தாபத்திஹி, அவனுடைய கால்நடைகளின் விஷயத்தில், அப்போ அவனுடைய கால்நடைகள்னா என்னது? அவனுடைய வாகனம் விஷயத்துல. அப்போ ஒருத்தவனுக்கு வாகனம் வாங்கி கொடுக்கிறது, நீ ஒருத்தவனுக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு வாகனத்தை வாங்கி கொடு என்பதாக இதன் மூலம் சொல்றாங்க. இன்னும் ஃபதஹமிலுஹு அலைஹா, அந்த வாகனத்தின் மீது அந்த மனிதரை நீ சுமத்தாற்றுவது, அந்த மனிதரை நீ ஏற்றுறது. இப்போ அந்த கார்ல ஒரு காரை வாங்கி கொடுத்து அந்த காரு கதவை திறந்து அந்த மனுஷனை உள்ளே ஏறி உட்கார வைக்கிற, நீ உனக்கு தான் அந்த காரு சொந்தம், நீ எடுத்துக்கொள் என்பதாக சொல்லி அந்த மனிதனை உட்கார வைக்கக்கூடிய அந்த செயலும், அவு அல்லது தர்ஃபஉ லஹு அவனுக்கு உயர்த்தி கொடுக்கிறது, அலைஹா அந்த வாகனத்தின் மீது, மதாஅஹு அவனுடைய அந்த பொருட்களை அந்த ஜாமான்களை ஏற்றி கொடுக்கிறது, சதக்கத்துன் சதக்காவாக இருக்கின்றது, தர்மமாக இருக்கு. அப்போ ஒரு காரை வாங்கி கொடுக்கிறது, அந்த காருக்குள்ள அவனை ஏற்றி வைக்கிறது, அந்த காருல அவனுடைய லக்கேஜ் இருக்குமா இல்லையா, அவனுக்குரிய அந்த ஜாமான்கள் அந்த பொருட்கள்லாம் இருக்குமா இல்லையா, அந்த பொருட்களை எல்லாம் அந்த காரின் மீது ஏற்றி வைக்கிறது, ஏத்தி அந்த காரில் ஏத்தி விடுறது, அதுவும் சதக்காவில் கட்டுப்பட்டதாகும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அடுத்தபடியாக வல் கலிமத்து தொய்யிபத்து, ஒரு நல்ல கலிமத்தாகிறது, நல்லதான கலிமத்தாகிறது, வார்த்தையாகிறது, சதக்கத்துன் தர்மமாக இருக்கு. அப்ப நல்ல வார்த்தைகள் பேசுறது மூலமாகவும் அது சதக்காவாக அமையக்கூடியதா இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி பேசுறது, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனை பற்றி பேசுறது, நல்ல குணங்களை பற்றி பேசுறது, இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி பேசுறது, இது போல நல்ல விஷயங்களை பேசுவது கொண்டு உனக்கு அது சதக்காவுடைய நன்மையை பெற்று தரக்கூடியதாக இருக்கு. அப்போ அது சதக்காவாக மாறினா அதற்கான நன்மைகளையும் அதற்கான தரஜாக்கள் அந்தஸ்துக்களையும் அல்லாஹு தஆலா உனக்கு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்ல வராங்க. அடுத்தபடியாக வபிகுல்லி ஹதுவத்தின், ஒவ்வொரு அடிகளை கொண்டும் கால் அடிகளை கொண்டும், தம்ஷீஹா அந்த அடிகளை கொண்டு நீ நடக்கின்றாய், இல ஸலாத்தி தொழுகையின் பக்கம் நீ நடக்கின்றாய், சதக்கத்துன் அதுவும் தர்மமாக இருக்கின்றது. இப்ப தொழுகைக்காக வேண்டி பைக்கில் பள்ளிவாசலுக்கு போகாம நடந்தே போறான், அவனுடைய கால் கொண்டு அந்த காலடி எடுத்து வைத்து அந்த பள்ளிவாசலின் பக்கம் அவனுடைய காலை கொண்டு நடந்து செல்றான்னு சொன்னா அந்த ஒவ்வொரு காலடிக்கும் அது சதக்காவாக அமைகின்றது, அது தர்மமாக அமைகின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்தபடியாக வதுமீதுல் அதா, இடையூறு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீ நீக்குவது, அணி துவரியத்தை வழியை தொட்டும் வழியை விட்டு. அப்போ வழியில ஒரு இடையூறு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கு, ஒரு கல்லோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அது போன்ற விஷயங்களை நீ நீக்குவதும் சதக்கத்துன் தர்மமாக அமைகின்றது, அதுவும் சதக்காவில கட்டுப்பட்டது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்ல வருகிறார்கள்.
முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸு புகாரி முஸ்லிம் இருவராலும் சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸு இருக்கின்றது என்பதை இங்கு நமக்கு பதிவு செய்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக சொல்லி, மனிதர்களில் இருந்து ஒவ்வொரு சுலாமா அளவிற்கும் நீங்கள் சதக்கா கொடுக்கணும், அது உங்களுக்கு கடமை. சூரியன் எந்தெந்த நாள்லாம் உதயமாகுதோ அந்த நாள்ல நீங்க வாழ்றீங்கன்னு சொன்னா அந்த நாள் அளவிற்கு நீங்க சதக்கா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லாசம் சொல்லிட்டு ஒரு வழியை தகுத்து தராங்களா இல்லையா? இரண்டு மனிதனுக்கு மத்தியில நீ அதிலா நடக்கிறது, நீதமானது கொள்றது, ஒரு மனுஷனுக்கு நீ வாகனம் வாங்கி கொடுக்கிறது. அப்ப இது போல இந்த உதவிகளை செய்து இது போல விஷயங்கள் பின்னாடி சொல்லப்படக்கூடிய இந்தந்த விஷயங்களை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய சொன்னார்களா இல்லையா? அப்போ இது நன்மைக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுக்கி தரக்கூடிய ஒரு பாதையாக இது இருக்கு. அப்போ இதன் காரணமாக தான் இந்த கருத்து இங்கே இடம்பெயர்வதன் காரணமாக தான் நன்மையான இடங்கள், நன்மையான பாதைகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு. இன்னும் நாம் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி நபி கற்றுத்தந்த எளிய வழி என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இந்த 122வது ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. அப்போ இந்த ஹதீஸ்ல உள்ள இன்னொரு அறிவிப்பு, இன்னொரு ரிவாயத்தை பத்தி நமக்கு சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க பாருங்க, வரவாஹு முஸ்லிம், முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் இன்னும் அறிவித்தார்கள். ஐலன் மீண்டும் அவர்கள் அறிவித்தார்கள், மின் ரிவாயத்தி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய அறிவிப்பில் இருந்து முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் அறிவித்த இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஹாலத் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. ஹாவுடைய லமீர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஹாலத் அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹு நிச்சயமாக விஷயம், ஹுலிக குல்லு இன்சானின் ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்பட்டான், மின் பனி ஆதம ஆதமுடைய மகனில் இருந்து பிள்ளைகளிலிருந்து ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்பட்டான், அலா சித்தீன வ ஸலாச மிஅத்தி மஃப்ஸிலின், மஃப்ஸிலால் எது இந்த மஃப்ஸில்னு சொன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அந்த இணைப்பு, உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இணைப்பு இருக்கா, அந்த எலும்புக்கு இடையிலான அந்த இணைப்பு. அப்போ 360 மஃப்ஸலின் மீது, அந்த மஃப்ஸிலின் மீது அந்த ஆதமுடைய மக்கள், அந்த இன்சான்கள் அனைவரும் படைக்கப்பட்டு இருக்கின்றார்கள். அது அந்த சதக்கா என்பது அவர்களுக்கு கடமையாகப்பட்டிருக்கின்றது என்பதையும் இதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்றாங்க, ஃபமன் கப்பர் அல்லாஹ எனவே எவன் ஒருவன் அல்லாஹுவை தக்பீர் செய்வானோ, அப்போ அல்லாஹு அக்பர் என்று எவன் ஒருவன் அல்லாஹுவை தக்பீர் செய்வானோ, வஹமிதல்லாஹ இன்னும் எவன் ஒருவன் அல்லாஹுவை புகழுவானோ, அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அல்லாஹுவை புகழ்வானோ, வஹல்லல் அல்லாஹ் இன்னும் எவன் ஒருவன் அல்லாஹுவை தஹ்லீல் செய்வானோ, தஹ்லீல்னா லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக அல்லாஹ்விடத்தில் சொல்வானோ, வசப்பஹ அல்லாஹ இன்னும் எவன் ஒருவன் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வானோ, சுபஹானல்லாஹ் என்று சொல்லி தஸ்பீஹ் செய்வானோ, வஸ்தக்ஃபர் அல்லாஹ இன்னும் எவன் ஒருவன் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவானோ, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பதாக அல்லாஹ்விடத்தில் யார் ஒருவன் பாவ மன்னிப்பை தேடுவானோ, வாசல இன்னும் ஒருவன் நீக்கினானோ, ஹஜரன் ஒரு கல்லை நீக்கினானோ, அன் தொரியகின் நாசி அந்த மக்களின் வழியை விட்டும் ஒரு கல்லை நீக்கினானோ, அவ் அல்லது ஷௌக்கத்தன் ஒரு முல்லை, அவ் அல்லது அதுமன் ஒரு எலும்பை. அப்போ மக்களுடைய அந்த வழியில இருந்து ஒரு முல்லையோ இல்ல ஒரு எலும்பையோ இல்ல ஒரு கல்லையோ ஒருத்தன் நீக்கினானோ, அந்த தொரியக்கின் நாசி மக்களுடைய வழியை விட்டும், அவ் அல்லது அமரபி மஅரூஃபின் நல்ல காரியத்தை கொண்டு ஏவினானோ, அவ் அல்லது நஹா அன் முன்கரின் தீய காரியத்தை விட்டும் தடுத்தானோ, அதத சித்தீன வஸ்ஸலாசமிஅதி அந்த 360 என்ற அந்த எண்ணிக்கைக்கு பகரமாக என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஃபைன்னஹு எனவே நிச்சயமாக அவனாகிறவன் யும்சி அவன் நடக்கின்றான், யௌமைதின் அந்த நாளில் நடக்கின்றான், வகது இன்னும் திட்டமாக ஸஹஸஹ நஃப்ஸஹு அவனை நீக்கி கொண்டான், அனின்னாரி நரகத்தை விட்டும் அவனுடைய நஃப்ஸை அவன் நீக்கி கொண்டான் திட்டமாக. அப்ப அந்த நாள்ல அவன் நரகத்தை விட்டும் நீங்கியவனாக அவன் ஆகிட்டான். அப்படி ஒரு சூழ்நிலையில அப்படி உள்ள ஒரு நிலையில் அந்த நாளில் அவன் நடக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அதை தான் இந்த ரிவாயத்துல முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இன்றைய பாடத்துல இந்த 122வது ஹதீஸை நாம் முழுமையாக நாம் பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 123வது ஹதீஸ் குறித்தான அந்த விஷயங்களையும் அதன் கருத்துக்களையும் பற்றி நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.